Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழு வழக்கு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து விசாரணைக்கு வரும்ன்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் இந்த பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க ஏற்கனவே மனுவில் பார்த்தீங்கன்னா பொய்ச்செல்லாம் குறிப்பிட்டிருந்தாங்கல்ல, அது இன்னும் தீர்ப்பே வழக்கே பார்த்தீங்கன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா மூல வழக்கே. அப்படி இருக்கும்போது பொய்ச்சலன்னு சொல்லிட்டு செல்லுமா செல்லாதுன்னு சொல்லிட்டு நீதிபதி தான் தீர்ப்பு கொடுக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது திருத்தம் பண்ணி கொண்டு வாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜட்ஜ் அனுப்பிச்சிட்டாரு. இன்றைக்கு திருத்த மனு இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்ட ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் கூட்டம் கூட்டதாக இருந்துச்சு எடப்பாடி பழனிசாமி, அதை தள்ளி வச்சுட்டாரு. 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவைத்தலைவர் பார்த்தீங்கன்னா தலைமையில் வந்து செயற்குழு கூட்டம் நடத்த போறாரு. செயற்குழு கூட்டம் பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி இருக்கதா சொல்றாங்க. என்ன மாதிரி நெருக்கடினா, எடப்பாடி பழனிசாமி விட்டு கட்சி போதான்ற ஒரு கேள்வி. பொதுக்குழு கூட்டுறது கூட தயாராயிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அந்த அளவுக்கு என்ன பிரச்சனைன்றதை பார்த்தீங்கன்னா மேலும் சில விவரங்கள் சொல்றாங்க. இது உண்மையான ஒரு அதிகாரப்பூர்வ தருவாளன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. ஸோ எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னத்தில் அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நின்றா பாஜக முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் தேர்ந்தெடுக்க போறாங்க. ஓபிஎஸ்க்கு ஒரு 50 சீட்டு, டிடிவி தினகரன் 50 சீட்டு, சசிகலா ஒரு 30 சீட்டு கொடுத்துடலாமன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அதே பலாப்பழ சின்னத்தில் பார்த்தீங்கன்னா போட்டிடுவார். ஆனால் ஓபிஎஸ் தான் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டோனை கொண்டு போறாங்க. இது எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா மிகவும் நெருக்கடி உண்டாகுன்றாங்க. இதனாலேயாச்சும் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இணைஞ்சு பயணிப்பாரான்ற மாதிரி வந்து ஒரு யோசனையில பார்த்தீங்கன்னா பாஜக இருக்காங்க. ஒருவேளை பயணிக்காட்டி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நிப்பாட்டத்துக்கு அதிகப்படியான இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு அதில் துளி கூட விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க. அதிமுக இணைனும் அம்மா கட்சி வெற்றி பெறணும், இதுதான் நோக்கம். எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்ச கட்சி மிகப்பெரிய லெவலில் இருக்கணும். எதிர்த்து நின்று பார்த்தீங்கன்னா 25 இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. 50 இடங்கள்ல நிற்க போறாரு ஓபிஎஸ். பட் இது அதிகாரப்பூர்வ தகவல் இல்லாட்டியும் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ இது பேசும் பொருளா இருக்கு. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு பங்கு இருக்கு. அண்ணாமலை என்ன சொல்றாரு, இன்னும் திராவிட கட்சியோட பார்த்தீங்கன்னா நம்ம பயணிக்க வேணாம், நம்ம தனியாகவே பார்த்தீங்கன்னா நம்மளோட பலத்தை காமிக்கலாம் அப்படின்ற மாதிரி டெல்லியில் வாக்குவாதம் பண்ணியிருக்காராம். ஸோ அடுத்த தலைவர் பார்த்தீங்கன்னா நயினா நாகேந்திரனா இல்லை வானதி சீனிவாசன்ற ஒரு குழப்பம் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ நயினா நாகேந்திரனுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதிமுகவிலிருந்து வந்தவர் தான். ஸோ அதிமுகவோட இணக்கமாக பேசுவார். இப்போ ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒத்து போவார். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்குற நபர் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி, தங்கமணி, அதே மாதிரி செங்கோட்டையன் போன்றவங்க பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்கின்ற ஒரு அழுத்தம் ஏற்கனவே கொடுத்ததா சொன்னாங்க. ஸோ கேபி முனுசாமி தான் தடுத்துட்டு இருக்காருன்ற மாதிரி இந்த செயற்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா எதனால கூடுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பொதுச் செயலாளர் செல்லுமா செல்லா இந்த வழக்கை பார்த்தீங்கன்னா 2 வாரம் தள்ளி வந்து வச்சிருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா தேதி குறிப்பிடாம ஸோ இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டிங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடி ஆயிடுச்சு. டெல்லியும் பார்த்தீங்கன்னா இந்த முதலமைச்சர் வேட்பாளர்ன்ற மாதிரி அறிவிக்கிற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்குன்னா இனி எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் டார்கெட் இருக்கு. எடப்பாடியை பார்த்தீங்கன்னா எங்கெங்க வீழ்த்த முடியுமோ அங்கெல்லாம் வீழ்த்துறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியம் அதிகப்படியான இருக்கதா சொல்றாங்க. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி கொஞ்சம் பதட்டத்தில் இருக்கதாகவும் தகவலியாக இருக்கு. ஸோ இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு மனுவில் குறிப்பிட்டும் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து தொண்டர்கள் ஒரு எடப்பாடி உண்மையிலே பொதுச்செயலாளர் இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா பொதுச்செயலாளர் வழக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்திருக்காரு ஓபிஎஸ் வந்து வழக்கு அந்த பொதுச்செயலாளர் செல்லுமா செல்லாத, அப்ப எடப்பாடி இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இன்னும் நீடிச்சிட்டு இருக்காரான்ற ஒரு கேள்வி இருக்கு. இதெல்லாம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி நெருங்கிய வட்டத்துல இருந்தவங்கள சில பேர் வந்து கைவிட்டுட்டாங்க. எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா பிரகாசப்படுத்திக்கிறாங்க. அவங்கள தங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்னென்ன வந்து சூச்சப்போ இருக்குமோ அதை தான் பார்க்குறாங்க. கூட இருக்க எம்எல்ஏக்கள் ஜெயிக்கணுன்றதெல்லாம் பார்க்கறதே இல்லை. இப்போ திமுக பார்த்தீங்கன்னா கோஷ்டி மோதல் அதிகமாக இருக்கு. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா கவுன்சிலர்களே அமைச்சர்கள் எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ இது வழக்கமாக பார்த்தீங்கன்னா கட்சினா நடக்க தான் செய்யும். பட் இப்போ இது திமுக நடக்குது, அதிமுக அதை விட ரொம்ப மோசமாக நடந்திருக்கு. இப்போ விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் கண்ட்ரோலில் சிவி சண்முகம் கண்ட்ரோல் இருக்கு. கள்ளக்குறிச்சி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மாவட்ட செயலர் குமரகுருன்னு சொல்றவர் ஒரு நிர்வாகி அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு அவனு புலம்பிட்டு இருந்தார். எடப்பாடி பழனிசாமி காப்பாத்துங்க, சிவி சண்முகம் காப்பாத்துங்கன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மீடியாவில் பேட்டி கொடுத்துட்டாரு. இது மிகப்பெரிய லெவலில் சலசலப்பு ஏற்பட்டுச்சு. இப்போ அவசரமாக பார்த்தீங்கன்னா ராயபுரம் ஆஃபீஸில் எல்லாருக்குமே அழைப்பு, இந்த செயற்குழு கூட்டம் நடத்துறாங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அழைப்பிதழ் போகுது செயற்குழு உறுப்பினர்களுக்கெல்லாம். அதுவும் பொதுக்குழு நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு அவசரமாக நடத்துறதுக்கு முக்கியமான காரணம் சசிகலாவின் அடுத்த பிளான் பார்த்தீங்கன்னா இந்த 13 தேதி பார்த்தீங்கன்னா சசிகலா அந்த தூத்துக்குடி பக்கம் அதே நெல்லை பக்கம் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போகிறாங்க. அதுக்கு பெரிய லெவலில் உதவி பண்ணது பார்த்தீங்கன்னா டிடி தினகரன் கட்சியில இருக்க துணை பொதுச்செயலர். ஆனால் டிடிவி தினகரன் சொல்லிட்டாரு, உதவி பண்ணாதீங்க, சசிகலா அவங்க தனியாக சுற்றுப்பயணம் போயிட்டும் நம்ம கட்சி நம்ம பார்க்கலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு ஒரு நெகட்டிவாக பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் பேசினா சொல்றாங்க. அவங்களுக்குள்ள இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த முரண்பாடு இன்னும் நீங்களன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பேச்சுக்க போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க ஒரு சில எம்எல்ஏக்கள்டையும் சசிகலா பேச்சுவார்த்தை நடத்தினதா சொல்றாங்க. அந்த எம்எல்ஏக்கள், அதாவது தனக்கு சாதகம் இல்லாத எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி 2026 சீட்டு கொடுக்க வேணாம் அப்படின்ற எண்ணத்தை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. பட் அதெல்லாம் சாத்தியமாகுமான்னு கேட்டீங்கன்னா சாத்தியம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி போச்சுடான்னு சொல்லிட்டு ஒரு சில முடிவு எடுக்கிறாரு. ஸோ யாருமே பார்த்தீங்கன்னா வந்து சீட்டு கொடுக்கலன்னா வந்து வருத்தப்பட போறது இல்லை. இது வலிமையான அதிமுக இல்லை, சீட்டு கொடுக்காட்டி போங்கன்ற மாதிரி போயிடுவாங்க. ஏன்னா அந்த எம்பி எலெக்ஷனே பார்த்தீங்கன்னா தங்களோட வாரிசுகளுக்கு சீட் வாங்கினா முண்டி அடிச்சு ஓடி வந்தாங்க. மெகா கூட்டணி வந்து எடப்பாடி பழனிசாமி அமைப்பாரு, நம்ம சீட்டு வாங்கி நம்ம மயனை வந்து எம்பி எலெக்ஷன் எம்பி ஆக்கிடலான்ற மாதிரி. அப்படி யார் யார் நினைச்சாங்க பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வி ராஜன் செல்லப்பா, அப்படி நிறைய முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க. பட் வந்து யாருமே நிப்பாட்டல. ஜெயக்குமார் மகனை மட்டும்தான், ஜெயவர்தனை மட்டும்தான் நிற்க வச்சாரு ஜெயக்குமார். பெரிய லெவலில் டெபாசிட் காலி. எவ்வளோ வாக்கு பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கான்னு ரொம்ப சொற்பமான வாக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிஜேபி இரண்டாவது இடம் வருதுன்னா அப்போ அதிமுக அங்கே பலம் இல்லாமல் இருக்க தெளிவாக தெரியுது. சும்மா ராயபுரத்தை எங்க கோட்டை கோட்டைன்னு சொல்றது பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு. அங்கே அம்மா இருந்த வரைக்கும் ஜெயிச்சாங்க. அம்மா மேல நம்பிக்கை போட்டு தான் ஜெயக்குமாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. தவிர்த்து ஜெயக்குமார் சொந்த ஒரு செல்வாக்கு அங்கே துளி கூட இல்லைன்றது தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக தொடங்கிட்டாங்க. ஏன் டெல்லியை பாய்ச்சக்கூடாதுன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிவாக இருக்காங்க. அந்த முடிவை பார்த்தீங்கன்னா ஒரு சில உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா அவசர ஆலோசனை பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க மாவட்டத்தில் பண்ணதான் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், சார்பு உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா மேல் நடவடிக்கை எடுங்க, நான் கையெழுத்து போறேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்றாரு. அப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி நடவடிக்கை எடுக்கிற பட்சத்தில் மாவட்ட செயலாளருக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உருவாயிரும்ன்றாங்க. மாவட்ட செயலர் மேல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுக்கிறது கொஞ்சம் கூட தாங்க மாட்டார். இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் சொல்லிட்டு ஒரு திட்டம் கொண்டு வர்றாரு பார்த்தீங்களா, ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி வந்து பரவலா பிரைவேட்டுக்குள்ள அதில் கை வச்சிருவான்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளருக்குலாம் ஒரு பயம் இருக்கு. ஸோ இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை காமிக்க முடியும். நடவடிக்கை எடுத்தா மிகப்பெரிய லெவலில் மோசமான ஒரு விளைவுகளை சந்திக்க ஒரு சூழ்நிலை வந்துருன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்களே மிகப்பெரிய எதிர்ப்புன்ற ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி என்னதான் பண்ண போறான்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. இந்த பொதுக்குழு வழக்கமே பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு வரவே இல்லை. இந்த முடிவு வராட்டி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீடிக்கிற பட்சத்தில் இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் மேலும் சிக்கலை தந்து எடப்பாடியோட கெரியருக்கு, அரசியல் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரும். ஏன்னா வந்து ஆலோசனை கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் இருக்கு. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கோ அதை விட 100 மடங்கு பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு வரவேற்பு கொடுத்தது தான் மிகப்பெரிய லெவலில் ஹைலைட்டாகவே பேசப்படுது. வேலுமணிக்கு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள், அடிமட்ட நிர்வாகிகள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு அதிக ஆதரவு. ஏன்னா அவரால் நியமிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ வெளியேற்றுறதுக்காண்டி அவரோட ஆதரவாளருக்கு நியமிக்க சொல்லியிருந்தாரு. ஆனால் கொஞ்சம் தாராளமாக மனசோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவரோட ஆதரவாளரை பார்த்தீங்கன்னா எடப்பாடி தான் உங்களை நியமிக்க சொல்லணும்னு சொல்லாமல் வேலுமணி நான் அவரோட ஆதரவாளர், நீங்கள் எனக்கு ஆதரவு தாங்க, நான் வந்து உங்களுக்கு நியமிக்கிறேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் நல்ல ஆதரவு திரட்டி வச்சிட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி மட்டும் தான் ஜீரோவாக இருக்கிறதா சொல்றாங்க. வேலுமணிக்கு தான் அதிக செல்வாக்கு இப்போ எடப்பாடி அணிலான்ற மாதிரி வந்து ஒரு பிம்பம் உருவாயிடுச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this.